வணக்கம். HNS Land Properties. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த அழகான விவசாய தென்னை வாழை 7 ஏக்கர் 60 சென்ட் தோட்டம் எந்த ஊரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பழனி ரோட்டில் ஸ்ரீராமபுரம் அருகே அமைந்துள்ளது. நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் கார் லாரி செல்லக்கூடிய மண் பாதையில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் வண்டல் கலந்த நிலப்பகுதி. இந்த சாரகம் முழுவதும் தென்னை, வாழை, நெல் அதிகம் பயிரிடுவார்கள். கோடை காலத்தில் மக்காச்சோளம், வெங்காயம், தக்காளி, கத்தரி, கடலை, எள், உளுந்து போன்ற பயிர்கள் விவசாயம் செய்வார்கள். தண்ணீர் இப்பகுதியில் 60 அடியில் நீர்வளம் எப்பொழுதும் நிறைந்து இருக்கும். இப்பகுதியில் 3 அணைக்கட்டுகள் உண்டு. 700க்கும் குறைவில்லா இந்த வருடம் பாலை வந்து கொண்டுள்ள தென்னை மரங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கன்றுகள் இந்த வருடம் முதல் பலன் அளிக்கும். இதில் சிறிது மாட்டுத் தீவனம் பயிர் செய்துள்ளார்கள். ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், போர்வெல், தனியாக மோட்டார் ரூம், ஒரு செட்டு உள்ளது. நிலத்தின் உரிமையாளர் விலை ஒரு ஏக்கருக்கு 30 லட்சம் கேட்கிறாங்க. நிலத்தை நேரில் பார்த்து பிடித்திருந்தால் விலை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு ஃபோன் செய்து விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.